நண்பர்களே, நான் ஓட்டுநர். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். எதை பற்றி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தெரியுது பார்த்தீங்களா, ஆட் ப்ளூ டேங்கு உள்ள ஆட் ப்ளூ இருக்குது. இதை பற்றி நம்ம ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வண்டியில் இப்போ வர பி எஸ் சிக்ஸ் வண்டியில் வந்து ஆட் ப்ளூவோட வேலை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம புகை வெளியே வருது பார்த்தீங்களா, அதில் வந்து நிறைய அந்த கார்பன் இந்த கெட்டதுகள்லாம் இருக்குது. அதை வந்து இந்த ஆட் ப்ளூ என்ன செய்யுதுன்னா, கொஞ்சம் ஓரளவு நீக்கி கொஞ்சம் வெளியே விடும்போது இந்த ஈகோ ஃப்ரெண்ட்லின்னு சொல்லுவாங்கல்ல, பசுமை, அந்த மாதிரி சரியாக சொல்ல தெரில, விடுதுன்னு சொல்லியிருந்தேன். அதில் வந்து நம்ம நண்பர் வந்து ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தார், ஐயோ பிஎஸ் சிக்ஸில் தான் புகையே வராது, நீ என்னையா உல்ட்டா விடுற அப்படின்னு கேட்டிருந்தாரு. ஆக்சுவலாக எந்த வண்டியுமே புகை வராமல் ஓடாதுங்க. அதுக்கு ஒரு தெளிவான ஒரு வீடியோவை தான் நான் வந்து பண்ணுறேன். ஏன் அவர் அப்படி சொல்லியிருப்பாருன்னு கேட்டிங்கன்னா, இப்போ பிஎஸ் சிக்ஸை பொறுத்தளவுக்கு நீங்கள் பாருங்கள், பிஎஸ் சிக்ஸை பொறுத்தளவுக்கு அந்த ஆடு புழு எல்லாம் சேர்ந்து அந்த புகையை வந்து ஒரு ப்ராசஸ் பண்ணுற ஒரு யூனிட்டு தான் இது வந்து பார்த்துக்கோங்க. இது உள்ளே வந்து ஒரு கல் மாதிரி இருக்கும். நான் ஒரு வாட்டி பார்த்தேன், எனக்கு சரியாக தெரில. ஆனால் வெளியிருந்து பார்க்கும்போது உங்களுக்கு வந்து இப்போ நம்ம மற்ற வண்டிகள் அந்த அன்றைக்கி இது பாருங்கள், ஒரு பிஎஸ் ஃபோரா த்ரீயான்னு தெரில. அந்த வண்டியில் பாருங்கள், டீசல் டேங்க்கு கீழே வந்து சைலன்சர் பைப் இருக்குது. ஆனால் இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் கொஞ்சம் பக்கத்தில் வந்து அப்படி உள்ளே இறங்கி பார்த்தீங்கன்னா இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் சைலன்சர் பைப்பு. அதனால தான் அந்த நண்பர் வந்து அப்படி சொல்லியிருப்பார். வெளியே இருந்து பார்க்கும்போது தெரியாமல் இருந்ததுனால பிஎஸ் சிக்ஸுக்கு வந்து புகையே வராதே அப்படிங்கிற மாதிரி. எந்த வண்டியுமே புகை வராமலாம் இருக்காது நண்பர்களே, புகை வந்து வரும். இந்த பிஎஸ் சிக்ஸில் என்ன அவங்க ஒரு இது பண்ணியிருக்காங்கன்னா, இந்த ஆடு புழு நம்ம சேர்க்கறதுனால வெளியே வர புகையிலேருந்து அந்த மாசு அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் ஓரளவு தெளிவாகி வருது. தெளிவான விளக்கம் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நம்ம வீடியோவை தொடர்ந்து பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஐயா அந்த சப்ஸ்கிரைப் கொஞ்சம் பண்ணிடுங்க, லைக் பட்டனை தட்டி விட்ருங்க. நம்மளை பிடிச்சிருந்துச்சின்னா அடுத்து என்ன வீடியோ போடலாம் அப்படிங்கிறத வந்து கமெண்டில் சொல்லுங்கள். முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே கமெண்டில் நான் ரீப்ளை பண்ணிகிட்டு இருக்கேன். ஒரு சில பேருக்கு ரீப்ளை வரலன்னா தவறாக நினச்சிடாதீங்க. நான் கொஞ்சம் ஓய்வில் இருக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக நான் கமெண்ட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, லைக் பண்ண மறந்துடாதீங்க.